இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது பீஃப் வந்துட்டு சுக்காவாக அப்படியே பெரட்டுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா மீன் வந்துட்டு அதுவும் வந்துட்டு சுக்காவாக பெரட்டுறது. அப்புறம் ரசம், அப்புறம் வந்து காடை மீன் வந்து அப்படியே ட்ரையாக வந்துட்டு பொரிச்சு எடுத்தது, அப்படியே ட்ரையாக வந்து வதக்கி வதக்கி பொறுக்கி எடுத்தது. அதெல்லாம் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்கெல்லாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க, welcome to Anna அம்மா சமையல். நான் உங்கள் ராதிகா மனோஜ். வாங்க போகலாம் வீடியோக்கு.
முதல்ல ரசம் வைக்கலாம். முதல்ல ரசத்துக்கு நம்ம வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துக்கலாம். அதை அப்படியே கரைச்சிக்கலாம். நம்ம இப்படி தான் கரைச்சிக்கணுங்க. தண்ணியை ரொம்ப விட வேண்டாம். அதிலே கரைச்சி அந்த திப்பியெல்லாம் எடுத்துடலாம். அதில் இருக்கிற அந்த புளியோட அந்த இதெல்லாம் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை எடுத்துட்ட பிறகு இந்த ரெண்டு தக்காளியை வந்து நம்ம அதிலே வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். தக்காளி நல்லா உடையணுங்க, அந்த மாதிரி பிசையணும். பார்த்திங்களா, இதே மாதிரி நிறைய நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சிட்டே இருக்கணும் அந்த புளி கூடவே. அப்போ தான் அந்த ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்களா, இந்த மாதிரி கரைஞ்சிடணும். அந்த மாதிரி ரசம் வச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து மிளகு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம் தட்டுனது. சீரகம் வந்து நான் அப்படியே கையிலே நிரடி போட்டுக்குவேன். இப்படி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம் கையிலேயே எல்லாமே. இப்போ தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டு நல்லா கரைச்சி விடுங்க. மஞ்சத்தூள் ஒரு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாம். காரம் வேணுன்றவங்க ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கையில் நிரட்டிக்கலாம். இப்போ அதே பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டிருக்கேன், அதையும் போட்டு நல்லா நிரட்டிட்டு அப்புறம் தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம அந்த புளிக்கு ஏற்ற மாதிரி அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணியை ஊற்றிட்டு நம்ம ஊமை கொதி தான் கொதிக்க விட போகிறோம். ரொம்ப நம்ம கொதிக்க விட போகிறது கிடையாது. அதுக்கு முன்னாடி நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிட்ட பிறகு நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், காஞ்ச மிளகு போட்டேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகு போட்டேன். பெருங்காயத்தூள் இந்த ரசத்தில் ஊற்றி இந்த ரசத்தை ஊமை கொதி கொதிக்க விடலாம். அதை அப்படியே மூடி ஊமை கொதி கொதிக்கணும்.
பாருங்கள், பீஃப் நல்லா பெரட்டியாச்சு. இது நான் வந்து ஏற்கனவே ரெசிபி போட்டிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு நான் காமிக்கலை. இதுதான் நம்ம வீட்டு சமையலுன்றதுக்காக தான் இதை நான் காமிச்சேன் நான். அது ஃபுல் ரெசிபி வேணும்னா நீங்கள் வந்து என்னோடய கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அப்போ ஃபுல் ரெசிபி போடுறேன். இது காடைங்க. காடை வந்து ஒரு அஞ்சாறு காடை இருந்தது, வாங்கிட்டு வந்தார். அதை நல்லா ட்ரை ட்ரை ரோஸ்ட்டு பண்ணேன். இது ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி இதை வந்து அப்படியே பெரட்டி சாப்பிட்ற மாதிரி தான் இதை நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இதுவும் ரெடி ஆகிட்டே வருது. இதுவும் ரெடி ஆகிட்டே வருது. அந்த கறியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அது கனவா மீன் வந்து ரெடி பண்ணிக்கலாம். கனவா மீனுக்கு தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு வதக்கியிருக்கேன். எண்ணெய்.
வச்சுருக்கோம், நல்லா காஞ்சிடுச்சு. அதில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நான் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி ரெண்டு பெரிய தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு டீஸ்பூன் மல்லிப்பொடி, கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடலாம். இப்போ இது இந்த மசாலா நல்லா பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து இந்த கனவா மீனை வந்து தூக்கி போட்டுடலாம்.
പിന്നെ എസ് I selection application കൊടുത്തു. നിന്റെ ഉഴപ്പൊന്നും പറ്റില്ല, നന്നായി ഉത്സാഹിക്കേണ്ടി വരും. ഉത്സാഹിച്ച് നോക്കാം. റിട്ടൺ ടെസ്റ്റ് തന്നെ രണ്ടെണ്ണം ഉണ്ട്. ആദ്യം ഒബ്ജക്റ്റീവ്, പിന്നെ ഡിസ്ക്രിപ്റ്റീവ്. അത് കഴിഞ്ഞാൽ ഫിസിക്കൽ ഫിറ്റ്നസ് ടെസ്റ്റ്, പിന്നെ ഫിസിക്കൽ എഫിഷ്യൻസി ടെസ്റ്റ്. അത് കഴിഞ്ഞ് ഇന്റർവ്യൂ, ട്രെയിനിങ്. പല സ്റ്റേജിലെ നല്ല ടഫ് കോമ്പറ്റീഷൻ ആയിരിക്കും. ഇതിൽ അന്നേരം ഓരോ പേടിക്കുന്ന സമയത്ത് ഞെക്കിയിട്ടാണ് രവിയേട്ടൻ പറഞ്ഞത്.
இது தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாங்க, இது சீக்கிரத்தில் வெந்து வரும். அதனால் தண்ணி ஊற்ற வேண்டாம். இது அப்படியே வந்து இதிலே வதக்கிட்டே வரலாம். நம்ம நம்ம தொக்கு தான் செய்கிறோம், அதனால இப்படியே வதக்கிட்டு வரோம். கொஞ்சம் மூடி போட்டு மூடி போட்டு திறந்து திறந்து நம்ம வதக்கிட்டோம்னா ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க இந்த கனவா மீன். மசாலா மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணால் போதும். அப்படி இது நம்ம வந்து தக்காளி வந்து போடும்போது உப்பு போட்டிருந்தால அந்த உப்பு கரெக்டாக இருக்குது எனக்கு. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க உப்பு. நான் தக்காளி வதக்கும்போது கொஞ்சம் ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருந்தேன். அந்த உப்பு எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ அது வந்து நல்லா இதை இந்த தண்ணி இறங்கி நல்லா சுக்காவட்டுங்க. இப்போ நம்ம இறக்கிக்கலாம். இப்போ இது நல்லா தண்ணி இறங்கட்டும். பாருங்கள், இப்போவே அது சுருங்கிடுச்சு பார்த்தீங்களா? போட்டோடனே சுருங்கிடுச்சு. இது வெந்து போகிற பொருள், சீக்கிரத்தில் வெந்துடும் இது. இப்போ இது மூடி போட்டுட்டு அப்பப்போ நம்ம கிண்டி விடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம் நம்ம. நல்லா தண்ணி வந்து வதி நல்லா வற்றி வந்துச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் வந்துடுச்சு பாருங்கள், அதில் இருக்கிற தண்ணியெல்லாம். இது நல்லா தொக்காகட்டங்க.
பாருங்க, நல்லா சுக்காவாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிக்கலாம், கிளறி இறக்கிக்கலாம்.
ഷോർട്ട് ലിസ്റ്റില് നമ്മളിപ്പോ അഞ്ചാറ്
இப்போ நம்ம இதை இறக்கிக்கலாம்.
അതുകൊണ്ട് നിങ്ങൾ വേറെ പറയാൻ നോക്കി.
அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்ல எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம். இந்த இவ்வளோ நேரம் வீ வீடியோவை பொறுமையாக பார்த்து லைக் போட்டு கமெண்ட் போட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி பார்க்குறேன். பாய் பாய்.